தலைவர் Rajinikanth அவர்களுடன் இருக்கும் இந்த பிரபலம் வந்து யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? உலக புகழ்பெற்ற லூலு மால் சேர்மனும் நிர்வாக இயக்குனருமான திரு யூசுப் அலி தான் இவர். இவர் வந்து தலைவரோட போயஸ் கார்டன் இல்லத்துக்கே போய் தலைவரை சந்தித்து பேசியிருக்காங்க. இது வந்து மரியாதை நிமித்தமாக சந்தித்த சந்திப்பு தான். சமீபத்தில் இவர் வந்து லால் சலாம் திரைப்படத்தை பார்த்துருக்காரு. பார்த்ததோடு மட்டுமல்லாமல் தலைவர் Rajinikanth அவர்களுடைய இந்த சிறந்த படைப்புக்காக அவரை பாராட்டியே ஆகணும் அப்படின்னு தலைவரை அவரோட போயஸ் கார்டன் இல்லத்துக்கே வந்து சந்தித்து பாராட்டியிருக்காரு. இந்து முஸ்லீம்களின் ஒற்றுமை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக வந்த படம் தான் இந்த லால் சலாம். மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் இந்த படத்துக்கு வந்து பலதரப்பட்ட மக்களும் பாராட்டுக்களை வாரி வழங்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் தான் இவரும் தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்து அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், அல்லது எவ்வளோ பெரிய ஒரு அரசியல் பொறுப்பில் இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து தலைவரை தான் நாடுறாங்க. ஏன்னா தலைவர் தான் எல்லோருக்கும் பொதுவானவர்.